ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனலில் கர்மா பூமராங் அப்படின்னு நிறைய வாட்டி எல்லாரும் நிறைய பேர் இப்போல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. கர்மா பூமராங் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பூமராங்னா என்னதுங்க, அதுக்கப்புறம் நம்ம கர்மாவை பற்றி பேசலாம். இப்போ கர்மா தியரிங்கிறாங்க, கர்மாங்கிறாங்க. கர்மாங்கிறது என்ன, பூமராங்னா என்ன நம்ம பார்க்கலாம். கர்மான்னா வினை பயன். நம்ம என்ன செய்யறோமோ அதனுடைய, நம்ம நல்லது செஞ்சால் நமக்கு நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சோம்னா நமக்கே கெட்டது நடக்கும். நம்மளுடைய வினை பயன். நம்ம இப்போ இந்த பூமியில நம்ம பிறந்திருக்கிறோம். நம்ம சில சந்தோஷங்கள் அனுபவிச்சிருப்போம், துயரங்களை அனுபவிச்சிருப்போம். இதெல்லாம் வந்து எப்படி நடக்குது? கர்மா தியரி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த கர்ம வினை பயன். அதாவது நாம செய்த போன பிறவியில நாம என்ன பாவங்கள் புண்ணியங்கள் செய்தோமோ அதன் அடிப்படையில நம்ம இந்த பிறவியில நம்ம கடவுள்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்த வரம் அப்படின்னு சொல்றாங்க. கர்மா தியரி ஜென்ரலா இப்படி ஒரு பேச்சு, கர்ம வினைகள் அப்படின்னு சொல்றாங்க. பூமராங்னா என்னதுங்க? சரி, கர்மா தெரிஞ்சிடுச்சு, பூமராங்னா என்னது? பூமராங்னா அது ஒரு கருவி. அது இப்படி இப்படி ஒரு வி ஷேப்ல ஒரு மாதிரி இருக்கிற கருவி. அந்த கருவியை எங்க விட்டு எறிகிறோமோ அந்த இடத்துல பட்டு நம்ம பக்கமே வரும். அதுதாங்க பூமராங்கன்றது, அந்த கருவி. அப்புறம் எதுக்கு கர்மா பூமராங்குங்கிறாங்க? அதாவது கர்மா பூமராங்னா நம்ம என்ன செய்தாலும், நம்ம மற்றவங்களுக்கு என்ன நல்லது செஞ்சாலும் நமக்கு அந்த வினை பயன் நல்லதாகவே நமக்கு பின்னாடி நமக்கு வரும் திருப்பி. நம்ம கெட்டது செஞ்சால் அந்த கெட்டதே நமக்கு திருப்பி வரும். இதுதாங்க ரொம்ப சிம்பிள். கர்மா பூமராங்கிறது இதுதாங்க வினை பயன். நம்ம என்ன அனுபவிக்கிறோமோ it's depends upon our karma அப்படிங்கிறாங்க இல்லையா? அதான் நம்ம நல்லது செஞ்சா நல்லது திருப்பி நமக்கே வரும், கெட்டது செஞ்சா கெட்டது திருப்பி நமக்கே வரும். அதுதான் கர்மா பூமராங். அந்த பூமராங்ன்ற கருவி விட்டு எறிஞ்சாக்கா திரும்பி நமக்கே பேக் ஃபயர் ஆகுமா? அதே தாங்க இந்த கர்மா. இப்போ இந்த கர்மா பூமராங்கை பத்தி ஒரு சின்ன கதையின் மூலமா சொல்லிக்கலாம். அதுக்கு முன்னாடி சயின்டிஃபிக்கலாகவே இதுக்கு ஒரு ப்ரூஃப் இருக்குங்க. நியூட்டன்ஸ் லா உங்களுக்கு நீங்களாம் படிச்சிருப்பீங்க. Newton's third law, for every action there is equal and opposite reaction அப்படின்ட்டு எல்லாருமே சொல்ல கேள்விப்பட்டிருப்போம், நம்மளும் படிச்சிருப்போம் இல்லைங்களா? இதன் அடிப்படையில் தான் இந்த கதையை நான் சொல்ல போகிறேன். Karma boomerang, karma is a boomerang அப்படிங்கிறது. அதாவது ஒரு கூட்டு குடும்பம். அந்த கூட்டு குடும்பத்தில் ஒரு 3 மருமகள்கள், மகன் மருமகள்கள், பேர குழந்தைகள், பெற்றோர் அவங்க மாமனார் மாமியாரோட வாழ்ந்துட்டு வந்திருந்தாங்க.
இதில் வந்து ஒரு மருமகள் ரொம்ப சுயநலவாதி அப்படின்னு வச்சுக்கலாம். சுயநலமாக இருக்கிறது தப்பு இல்லை, அது பிறருக்கு தீங்கு இழைக்காத வரைக்கும் அது தப்பு கிடையாது தான். இப்போ இது அது இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை பற்றி நம்ம இன்னொரு டாபிக் பேசலாம். இப்போ இவங்க ரொம்ப சுயநலவாதி, தான் தன் குடும்பம், தன் மண், தன் கணவன், தன் குழந்தைகள் அப்படின்னு ஒரு சிறிய வட்டத்துக்குள்ளே வாழ்ந்து வர எண்ணம் உடையவங்க இவங்க. மற்றவங்க அதை பற்றி அனலைஸ் பண்ண வேணாம், நம்ம இது வரைக்கும் நம்ம பேசலாம். அந்த 3 மருமகளுக்கும் ஒரு ஒரு குழந்தைகள் இருக்கிறாங்க. ஒரு குழந்தை எல்லாருக்கும் ஒரு ஒரு குழந்தைகள். அவங்க 3 பேரும் ஒரே ஸ்கூலுக்கு போகிறாங்க. 3 பிள்ளைங்க பேர குழந்தைங்களும் ஒரே ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஸ்கூல் பஸ் எல்லாம் வருது. ஸோ பிக்கப் பண்ணுறதுக்கு வருது. அப்போது அதுக்கு முன்னாடி குழந்தைங்க எழுந்து ரெடி ஆவாங்க இல்லைங்களா? அதனால் இந்த மருமகள் சுயநலம்னு சொல்கிறேன் இல்லைங்களா, அந்த மருமகள் வந்து தான் குழந்தைய ரெடி பண்ணிவிட்டு சீக்கிரம் குளிச்சுட்டு வா, நான் உனக்கு பால் கலந்து வைக்கிறேன்
அப்படின்னு அந்த அம்மா பால் காய்ச்ச போனாங்க.
கூட்டு குடும்பம் இல்லைங்களா, அதனால எல்லாம் சமையல் ஒன்று தான், ஒரே சமையலறை ஒரே சமையல் தான் எல்லாருக்கும். பால் காய்ச்சுவாங்க. பாலை காய்ச்சி குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க இல்லைங்களா. அதில் என்ன ஹார்லிக்ஸோ பூஸ்டோ இல்லை காம்ப்ளானோ என்னமோ அது மாதிரி 3 குழந்தைங்களுக்கும் ஒரே மாதிரி கலந்து கொடுப்பாங்க. அப்போ இந்த மருமகள், பெரிய மருமகள் தன் குழந்தை முதல்ல குளிச்சுட்டு வந்து வரணும் வந்துடுவான்னு சொல்லிட்டு பாலை வந்து ஃபஸ்ட்டு பாலை எடுத்து ஒரு டம்ளர் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு நல்லா ஹார்லிக்ஸ் போட்டு கலந்துட்டு மீதி இருக்கிற பாலில் தண்ணி விட்டுட்டு வந்துடுவாங்க. ஏன்னா தன் குழந்தைக்கு திக்கான பால் எடுத்தாச்சு, மீதி இருக்கிற குழந்தைங்களுக்கு தண்ணி விட்டுடலாம் அப்படின்ட்டு இவங்களுக்கு திக்கான பால் எடுத்துட்டு மற்ற குழந்தைகளுக்கும் வரணும் இல்லைங்களா, அதுக்கேற்ற போல் தண்ணி கொஞ்சம் விட்டுட்டு வந்துட்டாங்க. இது சுயநலம் தான் சொல்ல முடியும். தன் குழந்தை மேலே அக்கறைன்னு கூட சொல்லிக்கலாம். ஸோ அந்த குழந்தைக்கு பாலை கலக்கி டேபிள் மேலே வச்சுட்டு நம்ம குழந்தை வருவான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூமில் போயிட்டு சீக்கிரம் வாக்கண்ணா அப்படின்னு குழந்தைக்கு குரல் கொடுத்துட்டு அவங்க குளிச்சு வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு வா சீக்கிரம் வா பால் குடிக்கணும் அப்படின்னு அவங்க ரெடி பண்ணுறாங்க. அப்போ அடுத்த மருமகள் இருக்கா இல்லைங்களா, அவ குழந்தைகளும் ரெடி ஆகிட்டு இருக்கு. அந்த குழந்தை சீக்கிரம் ரெடி ஆயிடுச்சு. அவங்க வந்து நம்ம குழந்தைக்கு பால் கொடுக்கலான்னு வரும்போது டேபிள் மேலே ஒரு பால் கலந்து வச்சிருக்கிறது பார்த்தாங்க. பார்த்துட்டு என்ன பண்ணாங்க, ஐயோ பரவாயில்ல யாரோ ரெடியாக வச்சுருக்காங்க நம்மளுக்காக, நம்ம குழந்தைக்காக அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலை வந்து குழந்தைக்கு கொடுத்து நீ குடிப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த குழந்தையும் அந்த பாலை குடிச்சிட்டு ஸ்கூலுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த முதல் மருமகள் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மருமகள் வந்து தான் குழந்தை ரெடி பண்ணிட்டு வா பாலை குடின்னு சொல்லிட்டு டேபிள் கிட்ட வந்தால் டேபிளில் பால் இல்லை, அந்த டம்ளரே காணும். அப்போது அவங்க கத்துறாங்க, இங்கே நான் என் குழந்தைக்கு நான் பால் கலந்து வச்சேனே, எங்கே எங்கே அந்த பால் காணோம் அப்படின்ட்டு கொஞ்சம் கோபமாகவே சத்தம் போட்டாங்க. அதுக்கு ரெண்டாவது மருமக, அக்கா நான் தான்க்கா என் குழந்தைக்கு கொடுத்துட்டேன், இப்போ என்ன உங்களுக்கு பால் தானே வேணும், ஸ்டவ்ல இருக்குது நம்ம எடுத்து கொடுக்குறேன் நான் அப்படின்ட்டு அந்த அடுப்பில் இருக்கிற பாலை எடுத்து டம்ளரில் ஊற்ற போனோம். போகும்போது முதல் மருமகளுக்கு அதிர்ச்சி அடைஞ்சிடுச்சு.
ஐயோ, அது நம்ம முதல்ல எடுத்த பால் வந்து வெறும் தண்ணி கலக்காத பாலாச்சே, இது வந்து நம்ம தண்ணி கலந்த பாலாச்சே அப்படின்னு அவங்க கொஞ்சம் ஃபீல் பண்ண ஆரம்பித்தாங்க. இல்லை இல்லை வேணாம் வேணாம் அப்படின்னு. ஏன்க்கா குழந்தை எதுக்கு பட்டினி அனுப்புறீங்க, நான் பால் கலந்து தரேன், அந்த அடுப்பில் இருக்கிற பால் நான் எடுத்து தரேன் அப்படின்னும் போது இவங்களுக்கு சுருக்குன்னுச்சு. ஏன்னா அவங்க கலந்த பாலில் வந்து வெறும் பால், தண்ணி கலக்காத பால். இந்த அடுப்பில் இருக்கிற பால் வந்து தண்ணி கலந்த பால். அதனால அவங்களுக்கு எந்த கபடம் இல்லை. இரண்டாவது மருமகளுக்கு எந்த கபடம் இல்லை அந்த நேரத்தில். அதை கொடுத்துட்டேன்ல, இதை நாங்கள் குழந்தைக்கு நான் மறுபடியும் கலந்து கொடுக்குறேன், அவங்க யதார்த்தமாக எடுக்க போயிருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு சுருக்குன்னு ஒரு முள்ளு தைச்சது மனசுக்குள்ள. ஐயோ என்னடா அது, நம்ம வந்து பால் தண்ணி பால் தானே அதில் வச்சுருக்கோம், அது நம்ம குழந்தைக்கே வருது. இங்கே தாங்க நீங்கள் what we sow so we reap. நம்ம என்ன விதைக்கிறோமோ அது நமக்கே திருப்பி வருங்க. இதுதாங்க கர்மா இஸ் பூமராங்குங்கிறாங்க. கர்மா பூமராங்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, இதுதான். நம்ம என்ன செய்கிறோமோ அது நமக்கே திருப்பி வரும். இதுதாங்க. இது சின்ன கதை தான், இதில் எவ்வளோ அர்த்தங்கள் பொருந்தி இருக்கு நீங்களே பார்த்துக்கோங்க. இதுதான் கர்மா is boomerang சொல்றது. இதுதான் நம்ம செய்கிற செயல் நல்லதா இருந்தால் நமக்கே நல்லது நடக்கும். நம்ம செய்யறது தப்புன்னு நினைச்சு செஞ்சிரோம்னு வச்சுக்கோங்க, அந்த தப்பான செயல் நமக்கே தான் வந்து முடியும். இப்போ புரியுதுங்களா கர்மா பூமராங்கிறது? இதுதாங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. கர்மா பூமராங் கர்மா பூமராங் எல்லாரும் சொல்லிட்டு திரியிறாங்க. வினை பயன், நெல் விதைச்சா நெல் தான் விளையும். அது மாதிரி வினை விதைச்ச நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் what we sow so we reap. அதனால நாம இதன் மூலமா கத்துக்க வேண்டியது என்னன்னா, நல்லதே நினைப்போம் மற்றவங்களுக்கு, நமக்கு நல்லதே திரும்பி வரும். நம்ம கெட்டது நினைச்சோம்னாக்கா அந்த கெட்டது தாங்க நமக்கு திரும்பி வரும். இதுதாங்க karmatheory, ரொம்ப சிம்பிள் தியரி. ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் கர்மா இஸ் புமராங்கன்றது அர்த்தம் இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லதே செய்வோம், நமக்கு நல்லதே திரும்பி வரும். ஸோ மறுபடியும் இன்னொரு அனுபவ கதையின் மூலம் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.